தேசிய வருவாய் வழி மற்றும் திறனறி தேர்வு National Means cum Merit Scholarship Scheme N M M S. மனத்திறன் பகுதி மேக்ட். எண்கள், குறிகள் மற்றும் குறியீடுகள். Number, Signs மற்றும் Symbols. எண்கள், குறிகள், குறியீடுகள் தொடர்பான முக்கிய கருத்துகளையும் முக்கிய வினாக்களையும் இக்காணொளியில் காண்போம். எண்கள், குறிகள், குறியீடுகள் தொடர்பான கணக்குகளைச் செய்வதற்கு பிட்மாஸ் விதியை தெரிந்து வைத்திருத்தல் அவசியம் ஆகும். முதலில் இவ்விதியை பற்றி அறிந்து கொள்வோம். பிட்மாஸ் பிஐடிஎம்ஏஎஸ் என்பதில் உள்ள ஒவ்வொரு எழுத்தும் ஒவ்வொரு கணித குறியீட்டை குறிக்கும். அக்குறியீடுகளை ஒவ்வொன்றாக தெரிந்து கொள்வோம். பி என்பது பிராக்கெட் அடைப்புக்குறியை குறிக்கும். ஐ என்பது இண்டிசீஸ் அடுக்குகளை குறிக்கும். டி என்பது டிவிஷன் வகுத்தலை குறிக்கும். எம் என்பது மல்டிப்ளிகேஷன் பெருக்கலை குறிக்கும். ஐ என்பது அடிஷன் கூட்டலை குறிக்கும். எஸ் என்பது சப்ட்ராக்ஷன் கழித்தலை குறிக்கும். N M M S தேர்வு கணக்குகளில் வினாவில் கொடுக்கப்பட்டவாறு குறியீடுகளை மாற்றிய பின்னர் இவ்விதியை பயன்படுத்த வேண்டும் என்பது கவனிக்க வேண்டிய முக்கிய குறிப்பாகும். இனி இது தொடர்பான வினாக்களை ஒவ்வொன்றாக காண்போம். வழிமுறை: கூட்டல் என்பது பெருக்கல் எனவும், கழித்தல் என்பது வகுத்தல் எனவும், பெருக்கல் என்பது கழித்தல் எனவும், வகுத்தல் என்பது கூட்டல் எனவும் மாற்றி எழுதினால் பதினாறு வகுத்தல் தொன்னூற்றாறு கழித்தல் நான்கு பெருக்கல் மூன்று கூட்டல் ஆறு என்பதன் விடை என்ன? ஒன்று, இருபத்து நான்கு, இரண்டு, இருபத்திரண்டு, மூன்று, இருபத்தாறு, நான்கு, இருபத்தெட்டு. என்ன விடை கண்டுபிடித்து விட்டீர்களா? விடை இருபத்திரண்டு. விடை குறிப்பு: பதினாறு வகுத்தல் தொன்னூற்றாறு கழித்தல் நான்கு பெருக்கல் மூன்று கூட்டல் ஆறு ஐ மாற்றி எழுதும் போது பதினாறு கூட்டல் தொன்னூற்றாறு வகுத்தல் நான்கு கழித்தல் மூன்று பெருக்கல் ஆறு என அமையும். இதை பிட்மாஸ் விதிப்படி செய்யும் போது இருபத்திரண்டு விடையாக கிடைக்கும். எனவே விடை இருபத்திரண்டு ஆகும். இனி அடுத்த வினாவை காண்போமா? வழிமுறை: பெருக்கல் என்பது வகுத்தல் எனவும், கழித்தல் என்பது பெருக்கல் எனவும், வகுத்தல் என்பது கூட்டல் எனவும், கூட்டல் என்பது கழித்தல் எனவும் மாற்றி எழுதினால் மூன்று கழித்தல் பதினைந்து வகுத்தல் பத்தொன்பது பெருக்கல் எட்டு கூட்டல் ஆறு என்பதன் விடை என்ன? ஒன்று, இரண்டு, இரண்டு, மூன்று, மூன்று, நான்கு, நான்கு, ஐந்து.
என்ன விடை கண்டுபிடித்து விட்டீர்களா? விடை இரண்டு. விடைக்குறிப்பு: மூன்று கழித்தல் பதினைந்து வகுத்தல் பத்தொன்பது பெருக்கல் எட்டு கூட்டல் ஆறு ஐ மாற்றி எழுதும் போது மூன்று பெருக்கல் பதினைந்து கூட்டல் பத்தொன்பது வகுத்தல் எட்டு கழித்தல் ஆறு என அமையும். இதை பிட்மாஸ் விதிப்படி செய்யும் போது இரண்டு விடையாக கிடைக்கும். எனவே விடை இரண்டு ஆகும். இனி அடுத்த வினாவை காண்போமா? வழிமுறை: கீழ்க்கண்ட வினாவில் ஒவ்வொரு இரு எண்களுக்கும் இடையே குறிகள் இல்லாமல் எழுதப்பட்டுள்ளது. கொடுக்கப்பட்டுள்ள நான்கு மாற்று விடைகளில் சரியான சமன்பாட்டை அமைக்கும் விடையை தேர்ந்தெடுக்க. பதினாறு டேஷ் பதினைந்து டேஷ் மூன்று டேஷ் பதினொன்று என்பதன் விடை என்ன? ஒன்று கூட்டல் வகுத்தல் சமன். இரண்டு சமன் வகுத்தல் பெருக்கல். மூன்று கூட்டல் சமன் வகுத்தல். நான்கு கழித்தல் வகுத்தல் சமன். என்ன விடை கண்டுபிடித்து விட்டீர்களா? விடை கழித்தல் வகுத்தல் சமன். விடைக்குறிப்பு: விடையிலிருந்து வினாவிற்கு செல்லவும். நான்கு விடைகளையும் பொருத்தி பார்க்கும்போது சரியான விடையை தரும் நான்காவது விடையே பொருத்தமான விடையாகும். இனி அடுத்த வினாவை காண்போமா? வழிமுறை: கூட்டல் என்பது கழித்தல் எனவும், கழித்தல் என்பது பெருக்கல் எனவும், பெருக்கல் என்பது வகுத்தல் எனவும், வகுத்தல் என்பது கூட்டல் எனவும் மாற்றி எழுதினால் பதினைந்து பெருக்கல் மூன்று வகுத்தல் பதினைந்து கூட்டல் ஐந்து கழித்தல் இரண்டு என்பதன் விடை என்ன? ஒன்று ஆறு இரண்டு ஐந்து மூன்று பத்து நான்கு இருபது. என்ன விடை கண்டுபிடித்து விட்டீர்களா? விடை பத்து. விடைக்குறிப்பு: பதினைந்து பெருக்கல் மூன்று வகுத்தல் பதினைந்து கூட்டல் ஐந்து கழித்தல் இரண்டு ஐ மாற்றி எழுதும் போது பதினைந்து வகுத்தல் மூன்று கூட்டல் பதினைந்து கழித்தல் ஐந்து பெருக்கல் இரண்டு என அமையும். இதை பிட்மாஸ் விதிப்படி செய்யும் போது பத்து விடையாக கிடைக்கும். எனவே விடை பத்து ஆகும். இனி அடுத்த வினாவை காண்போமா? எந்த குறிகளை மாற்றி அமைப்பதன் மூலமாக ஐந்து கூட்டல் ஆறு வகுத்தல் மூன்று கழித்தல் பன்னிரண்டு பெருக்கல் இரண்டு சமன் பதினேழு என்ற சமன்பாட்டை சரியான சமன்பாடாக மாற்றியமைக்கலாம்? ஒன்று வகுத்தல் மற்றும் பெருக்கல். இரண்டு கூட்டல் மற்றும் பெருக்கல். மூன்று கூட்டல் மற்றும் வகுத்தல். நான்கு கூட்டல் மற்றும் கழித்தல். என்ன விடை கண்டுபிடித்து விட்டீர்களா? விடை வகுத்தல் மற்றும் பெருக்கல். விடைக்குறிப்பு: ஐந்து கூட்டல் ஆறு வகுத்தல் மூன்று கழித்தல் பன்னிரண்டு பெருக்கல் இரண்டில் வகுத்தல் மற்றும் பெருக்கல் மாற்றி எழுதும் போது ஐந்து கூட்டல் ஆறு பெருக்கல் மூன்று கழித்தல் பன்னிரண்டு வகுத்தல் இரண்டு என அமையும். இதை பிட்மாஸ் விதிப்படி செய்யும் போது பதினேழு விடையாக கிடைக்கும். எனவே வகுத்தல் மற்றும் பெருக்கல் என்பதே விடையாகும். இனி அடுத்த வினாவை காண்போமா? வழிமுறை: கூட்டல் என்பது வகுத்தல் எனவும், கழித்தல் என்பது பெருக்கல் எனவும், வகுத்தல் என்பது கூட்டல் எனவும், பெருக்கல் என்பது கழித்தல் எனவும் மாற்றி எழுதினால் முப்பத்தாறு பெருக்கல் எட்டு கூட்டல் நான்கு வகுத்தல் ஆறு கூட்டல் இரண்டு கழித்தல் மூன்று என்பதன் விடை என்ன? ஒன்று, இரண்டு, இரண்டு, பதினெட்டு, மூன்று, நாற்பத்து மூன்று, நான்கு, ஆறு. என்ன விடை கண்டுபிடித்து விட்டீர்களா? விடை நாற்பத்து மூன்று. விடைக்குறிப்பு: முப்பத்தாறு பெருக்கல் எட்டு கூட்டல் நான்கு வகுத்தல் ஆறு கூட்டல் இரண்டு கழித்தல் மூன்று ஐ மாற்றி எழுதும் போது முப்பத்தாறு கழித்தல் எட்டு வகுத்தல் நான்கு கூட்டல் ஆறு வகுத்தல் இரண்டு பெருக்கல் மூன்று என அமையும். இதை பிட்மாஸ் விதிப்படி செய்யும் போது நாற்பத்து மூன்று விடையாக கிடைக்கும். எனவே விடை நாற்பத்து மூன்று ஆகும். இனி அடுத்த வினாவை காண்போமா? பி சமன் ஆறு, ஜே சமன் நான்கு, எல் சமன் எட்டு, எம் சமன் இருபத்து நான்கு எனில் எம் பெருக்கல் எல் வகுத்தல் பி கூட்டல் ஜே என்பதன் விடை என்ன? ஒன்று, எட்டு, இரண்டு, முப்பத்தாறு, மூன்று, பதினாறு, நான்கு, பதினெட்டு. என்ன விடை கண்டுபிடித்து விட்டீர்களா? விடை முப்பத்தாறு. விடைக்குறிப்பு: கொடுக்கப்பட்ட மதிப்புகளை எம் பெருக்கல் எல் வகுத்தல் பி கூட்டல் ஜே இல் பிரதியிடும் போது இருபத்து நான்கு பெருக்கல் எட்டு வகுத்தல் ஆறு கூட்டல் நான்கு என அமையும். இதை பிட்மாஸ் விதிப்படி செய்யும் போது முப்பத்தாறு விடையாக கிடைக்கும். எனவே விடை முப்பத்தாறு ஆகும். இக்காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்று நம்புகிறோம். இது போன்ற பயனுள்ள காணொளிகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.